வணக்கம். All In One Zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வெள்ளிக்கிழமை அன்று என்னென்ன செய்தால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் மற்றும் வெள்ளிக்கிழமை சிறப்பு மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நாம் என்ன செய்தால் நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் என்பதை முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை முதல் சனிக்கிழமை வரை இருக்கும் 7 நாட்கள், அதாவது ஒரு வாரத்தை சுக்கிரவாரம் என்று அழைக்கப்படுகிறது. அதே போல் வெள்ளிக்கிழமை என்றாலே தெய்வ வழிபாட்டிற்கு தினமாக கருதப்படுகிறது. வெள்ளிக்கிழமை என்றாலே சுக்கிர தினம். அந்த சுக்கிர தினமான மகாலட்சுமிக்குரிய வெள்ளிக்கிழமை அன்று நாம் என்னென்ன செய்தால் நமக்கு என்னென்ன பலன்கள் மற்றும் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் என்பதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீட்டில் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று பூஜை செய்கிற பழக்கம் இருக்கும். அதனால் வெள்ளிக்கிழமைக்கு முதல் நாளே வீட்டை சுத்தம் செய்து மற்றும் கோலம் போட்டு வீட்டை அலங்கரிக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்று காலையில் மகாலட்சுமி படத்தை வைத்து அதற்கு சந்தன குங்குமம் இட்டு மற்றும் வாசனை மலர்களால் அலங்கரித்து மற்றும் நெய் தீபம் ஏற்றி ஸ்லோகங்களை நாம் சொல்ல வேண்டும். அப்படி செய்தால் வெள்ளிக்கிழமை அன்று நாம் மகாலட்சுமி வழிபாடு செய்தால் வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகும் மற்றும் மகாலட்சுமி என்றும் குடியிருப்பாள் என்பது ஐதீகம். வெள்ளிக்கிழமை என்றாலே துர்க்கை வழிபாடு மற்றும் மகாலட்சுமி வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை அன்று விரதம் இருக்க முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம். அப்படி விரதம் இருக்க முடியவில்லை என்றால் வெறும் பால் மற்றும் பழங்களை உண்டு நாம் விரதம் இருக்கலாம். அதாவது வெள்ளிக்கிழமை அன்று விரதமிருந்து மகாலட்சுமியை வழிபட்டால் பெண்களின் மாங்கல்ய பலம் கூடும் என்பது ஐதீகம். மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று சுப நிகழ்ச்சிகள் மற்றும் திருமண நிகழ்ச்சிகள் மற்றும் தெய்வ காரியங்கள் போன்றவற்றை வெள்ளிக்கிழமை அன்று நாம் செஞ்சால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் மற்றும் மங்களகரமாக இருக்கும். ஒரு வீட்டுக்கு மங்களம் எப்படி தேடி வரும் என்றால் வெள்ளிக்கிழமை அன்று மங்களகரமான சுப நிகழ்ச்சி நாம் நடத்த வேண்டும். சுப நிகழ்ச்சி நடத்தணும் என்று. அடுத்தது லக்ஷ்மி கடாட்சம் எப்படி நம்ம வீட்டுக்கு கிடைக்கும் என்றால் வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர ஓரையில், வெள்ளிக்கிழமையில் நீங்கள் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரைன்னு இருக்குங்க. அந்த வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் தாமரை தண்டில் நெய் தீபம் ஏற்றினால் அதாவது குபேர கடாட்சம் நமக்கு கிடைக்கும். குபேரனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமிக்கு நம்ம தாமரை இதழால் நம்ம அர்ச்சனை செஞ்சு மந்திரம் ஜபித்தால் செல்வம் பெருகும். அடுத்தது வெள்ளிக்கிழமை அன்று வீடு முழுக்க சாம்பிராணி தூபம் போட வேண்டும். அப்படி செய்தால் வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகும் மற்றும் லக்ஷ்மி வாசம் செய்வாள். மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று பசுமாட்டிற்கு நாம் உணவு அளிக்க வேண்டும். மறக்காமல் வெள்ளிக்கிழமை அன்று நாம் பசுமாட்டிற்கு, ஏனென்றால் பசுமாட்டில் 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்கிறார் என்பது ஐதீகம். அதனால் வெள்ளிக்கிழமை அன்று பசுமாட்டிற்கு நாம் உணவு அளித்தால் வீட்டில் செல்வம் பெருகும் மற்றும் செல்வம் அதிகரித்து கொண்டே போகும். மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று காலையிலும் சரி மாலையிலும் சரி வீடு முழுவதும் நம்ம சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும். மற்றும் வீட்டு வாசலில் சிலர் விநாயகர் சிலை வைத்திருப்பார்கள் மற்றும் துளசி மாடம் வைத்திருப்பார்கள். அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? வெள்ளிக்கிழமை அன்று துளசிக்கு பூஜை செய்ய வேண்டும் மற்றும் விளக்கு ஏற்ற வேண்டும். வாசலில் இருக்கும் விநாயகர் சிலைக்கு விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். அப்படி செய்தால் நம்ம வீட்டில் நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும். மற்றும் சாம்பிராணி காலையிலும் மாலையிலும் நாம் வெள்ளிக்கிழமை தோறும் போட போட நம்ம வீட்டில் துர்சக்திகள் நீங்கி மற்றும் நேர்மறை சிந்தனைகள் மற்றும் நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும் மற்றும் தெய்வ சக்தி என்றும் குடியிருக்கும் என்பது நம்பிக்கை.
மேலும் வெள்ளிக்கிழமை அன்று கல் உப்பு வாங்க வேண்டும். அதாவது கல் உப்பு வெள்ளிக்கிழமை அன்று வாங்கினால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் மற்றும் நமக்கு ஐஸ்வர்யம் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்று காலையில் அரச மரத்தை 11 தடவை நம்ம சுத்த வேண்டும் கோயிலுக்கு சென்று. மற்றும் 11 தடவை சுற்றுறது மட்டும் போராது, அங்கு நம்ம குடிக்கொண்டிருக்கும் விநாயக பெருமானுக்கு 11 அகல் விளக்கு ஏற்றி நம்ம வழிபட வேண்டும். அப்படி செய்தால் நம்ம வீட்டில் பணவரவு அதிகரிக்கும், செல்வம் அதிகரித்து கொண்டே போகும். மேலும் லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டில் பெருகும். மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று நம்ம அரச மரத்தடி விநாயக பெருமானை சுற்றி வந்தால் நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும் என்பது ஒரு கருத்து உண்டுங்க. அதனால் வெள்ளிக்கிழமை அன்று நாம் தவறாமல் அரச மரத்தடி விநாயகரை நாம் வலம் வந்து நாம் வேண்டிக் கொள்ளலாம். மற்றும் அரச மரத்தடி விநாயகர் என்றும் நமக்கு துணை புரிவார். மற்றும் குழந்தை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேறு கிட்டும் என்பது நம்பிக்கை. எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னா, இது ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை, அதாவது முதல் வெள்ளிக்கிழமை அல்லது கடைசி வெள்ளிக்கிழமை அன்று நம்ம ஆரம்பிக்க வேண்டும். இதை ஆரம்பிச்சுட்டு நம்ம தொடர்ந்து அரச மரத்தன அடி விநாயகரை வலம் வந்து 11 தடவை நம்ம வலம் வந்து 11 அகல் விளக்கு ஏற்றி வந்தால் காரிய சித்தி உண்டாகும் மற்றும் நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும். மற்றும் நம்ம 11 வாரம் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து மகாலட்சுமியை பூஜை செய்து வழிபட்டு வந்தால் சகல சௌபாகியம் நம்மை தேடி வந்து அடையும் என்பது ஐதீகம். மேலும் அந்த காலத்தில் பகீரதன் என்ற அரசன் இந்த விரதத்தை கடைபிடித்து வந்தாராம். அப்பொழுது அவர் இழந்த அரச பதவி மீண்டும் அவருக்கு கிடைத்ததாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த வெள்ளிக்கிழமை விரதம் ஆணும் செய்யலாம் அல்லது பெண்ணும் செய்யலாம். 2 பேரும் விரதமிருந்து அம்பாளை பூஜிக்கலாம். நம்ம இப்போ பலன்களை பார்க்கலாம். அதாவது வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து மகாலட்சுமியை பூஜை செய்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது வெள்ளிக்கிழமை அன்று மகாவிஷ்ணு கோவிலுக்கு சென்று நம்ம தாயாருக்கு பால் அபிஷேகம் செய்வதற்காக பால் வாங்கி கொடுத்தால் நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யம் வந்து சேரும் மற்றும் தனவரவு வந்து சேரும். மேலும் பச்சை நிற வளையலை அணிவித்து தாயாரை வழிபட்டு வந்தாலும் செல்வம் அதிகரிக்கும்.
வெள்ளிக்கிழமை அன்று விரதமிருந்து கோயிலுக்கு சென்று அம்பாளை வழிபட்டால் கன்னி பெண்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும் மற்றும் பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கூடும் என்பது நம்பிக்கை. அதனால் வெள்ளிக்கிழமை அன்று விரதத்திற்கு அவ்வளவு மகிமையும் பெருமையும் இருக்கிறது மற்றும் பெண்களுக்கு அனைத்து செல்வங்களும் வந்து சேரும். மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று வீட்டில் குத்துவிளக்கு பூஜை செய்து சுமங்கலி பெண்களுக்கு வஸ்திரம், மஞ்சள், பழம், பூ, பாக்கு, வெற்றிலை, கண்ணாடி வளையல் போன்றவை கொடுத்தால் மாங்கல்ய பலம் கூடும் என்பது நம்பிக்கை. செய்து வந்தால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் மற்றும் இல்லத்தில் மங்களம் உண்டாகும். கிரகதோஷ பாதிப்புகள் நீங்கி குடும்பத்தில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். இவ்வளவு சக்தி இருக்கிறதுங்க இந்த வெள்ளிக்கிழமை விரதம் மற்றும் மகாலட்சுமி பூஜை. மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு வரோம். அதாவது வெள்ளிக்கிழமையில் நம்ம பூஜை செய்தால் கிரகதோஷம் நீங்கும். வீட்டில் கிரகதோஷம் நீங்கும் மற்றும் என்னென்ன பிரச்சனை இருக்கோ வீட்டில் குடும்பத்தில் அது படிப்படியாக ஒன்று ஒன்றா குறைந்துக்கிட்டே வரும். சிலர் நோயால் நீண்ட நாட்களாக அவதிப்படுவார்கள். அந்த நோயிலிருந்து விடுதலை பெறுவதற்காக வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி பூஜை செய்து மகாலட்சுமி மந்திரம் சொல்ல சொல்ல அந்த நோயிலிருந்து கூடிய விரைவில் அவர்கள் விடுபடுவார்கள் என்பது நம்பிக்கை. மேலும் உடல் ஆரோக்கியம் பெறும், நோய் நொடி இன்றி வாழலாம். வெள்ளிக்கிழமை அன்று விரதமிருந்து அம்பாளை வழிபட்டால் குடும்பத்தில் இருக்கும் கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் நீங்கும் மற்றும் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும் மற்றும் சகல ஐஸ்வர்யம் அந்த வீட்டிற்கு வந்து சேரும். வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர ஓரையில் தாமரை திரி கொண்டு நெய் தீபம் ஏற்றினால் குபேர கடாட்சம் பெருகும் என்பதை நம்ம பார்த்தோம் இல்லையா? பல அற்புதமான பலன்களையும் சிறப்புகளையும் நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அதாவது நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் இருக்குங்க.
அந்த கேள்விக்கு பதில் தாங்க. நம்முடைய ஆன்மீக பயணத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் வீடியோவை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.